நம்ம மதுரையில வந்து கறி தோசை சாப்பிட்டுருப்போம். இப்ப நம்ம வந்து என்ன சொல்ல, லட்சத்தீவுல உள்ள ஒரு தீவுல இருக்கோம். இந்த தீவுல கறி தோசைன்னு கேட்டா செருப்பால அடிப்பாங்க. நம்மளே வீட்டுல செஞ்சு சாப்பிட போறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது ஈஸியான ப்ராசஸ் தான் சொல்லியிருப்பேன். ஆனா அது ஈஸியா கஷ்டமான்னு தெரியல. ஒரு தடவை நம்ம வீட்டுல செஞ்சு சாப்பிட போறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
எம்மா இங்கு மங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி, குடியிருப்போம் குண்டு கிளிய கொஞ்சி கிடப்போம் வாடி வெடியே, ஜாட சொல்லித்தான் பாடி அழைச்ச சம்மதம் ஒண்ணு சொல்லு கிளியே, சாமத்தில வாரேன் எம்மா சாமந்தி புத்தாரேன், கோவப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போற, சந்தனங்கரைச்சி பூசணும் எனக்கு முத்தையங்கணக்கு மொத்தமும் உனக்கு, மாங்குயில பூங்குயில சேதி பொண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு.